இங்க பாருங்க, இதுதான் வசம்பு. அதாவது வசம்பு எப்படி விளையுது அப்படின்னா, வசம்பு இந்த மாதிரி தண்ணி நல்லா நீரோட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல வசம்பை ஊனி வச்சிங்கன்னா இந்த வசம்புகள் வந்து வரும். இந்த வசம்பு இருக்க இருக்கக்கூடிய இடத்துல மந்திரங்கள்லாம் இருக்காது அப்படின்னு ஐதீகம் சொல்லுது. அதனால இந்த வசம்பை வந்து சிலையான வீட்டுக்கு முன்னாடி இந்த வசம்பை கண்டிப்பாக ஊனி வச்சு வளர்க்குங்க. அப்படி வளர்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி தினந்தோறும் எந்திரிச்சு வசம்பை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட எனர்ஜிக்கெல்லாம் ஓடி போயிடும். ரெண்டாவதுல இந்த வசம்பை வந்து நீங்கள் எங்கே போகும்போதும் ஒரு இஞ்சி எடுத்து கையில் சுத்தமான வசம்பை எடுத்து, வேறு நாட்டு மருந்து கடையில் வசம்பு கிடைக்கும், அந்த வசம்பு எடுத்து சோப்பில் போட்டுக்கிட்டோம் இல்லை மே சோப்பில் வச்சுக்கிட்டோம் எங்கனாலும் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கெட்ட எனர்ஜிகளும் வந்து சேராது. அதேமாரி எதிரிகள் எல்லாம் உங்கள் மேலே பொறாமப்படக்கூடிய மனிதர்கள் எல்லாமே கண்டிப்பாக ஆஃப் ஆகிடுவாங்க. அப்படி பொறாமப்பட்டாங்களா அந்த பொறாமைகள் அவிகளுக்கே போய் சேரப்படும். அதனால தான் வசம்பு. இந்த வசம்புக்கு பல விதமான இன்னும் வைத்தியங்கள்லாம் நிறையா இருக்குது. அதனால வசம்பை ரொம்ப கண்டிப்பாக வீட்டு முன்னாடி ஊன கற்றுக்குங்க. ஒவ்வொருத்தரோட தண்ணி இருக்கக்கூடிய இடத்துலையும் கொஞ்சம் வசம்பு செடியை வச்சு வளர்க்குங்க. அப்படி வளர்த்து பாருங்க, உங்களோட கஷ்டமெல்லாம் நிறைய தீர்ந்து போகும். சரிங்களா? ஆமாம், நல்லா இருங்க. நன்றி, வணக்கம்.